கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கருளியிருக்கிற ஜீவ வார்த்தை நாகூமின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் சத்துருவின் சகல கிரியைகளிலிருந்து தீமைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருகிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதிக்கிறார். இன்றைக்கும் அநேகர் சத்துருவினால் எவைகளிலெல்லாம் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு கண்ணீரோடும் வேதனைகளோடும் காணப்பட்டீர்களோ அவைகளுக்கு இன்றைக்கு ஒரு முடிவை தருகிறார். இனி உன் வழியாய் சத்துரு கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று வாக்கு பண்ணி உங்களை விடுதலையாக்கி ஆசிர்வதிக்கிறார். யோபுவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கையில் அங்கே யோபு பிசாசினால் பல வழிகளில் சோதிக்கப்படுகிறான். குடும்ப உறவுகளை இழக்கிறான், ஆசிர்வாதத்தை இழக்கிறான், சரீரத்தில் உள்ள பெலனை இழக்கிறான். ஆனாலும் அவன் ஒன்றை மட்டும் இழக்காமல் உறுதியாய் பற்றி கொண்டான், அன்பின் இயேசுவை. அவரின் சிலுவை மரணத்தை காணாதவனாய் இருந்தாலும் அவனுக்குள் உயிர்த்தெழுதலின் நிச்சயம் இருந்தது. இயேசு தனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார், சாத்தானை ஜெயிப்பார் என்ற உறுதி இருந்தமையினால் யோபு தன் சோதனைகள், வேதனைகள், வியாதியின் உக்கிரத்தில் எல்லாம் பொறுமையாயிருந்து பெரிய ஜெயத்தை பெற்றான் என்பதை நாம் வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து விசுவாச ஜெபம் எப்படி வெற்றியை தந்தது என்பதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக விட்டு கொடுக்காது ஜெபிப்போம். யோபுவின் புஸ்தகம் ஒன்று இரண்டு அதிகாரங்களை நாம் வாசிக்கையில் அங்கே யோபுவின் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய இழப்பை குறித்து வாசிக்கின்றோம். அந்த சமயத்தில் யோபு தன்னை தூஷித்தவர்கள் மத்தியில் பேசும் பொழுது, தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தபோது ஒன்றும் கொண்டு வரவில்லையே, எல்லாம் கர்த்தரே கொடுத்தார் என்றும், தன் உத்தமத்தில் உறுதியாய் நின்று இன்னும் ஒருபடி மேலாய் போய் யோபு கூறுகிறான், எவ்வளவு நன்மைகளை நாம் இதற்கு முன் கர்த்தரிடத்திலிருந்து பெற்று இருக்கிறோம் என்று நன்றி உள்ளத்தோடு பேசுகிறான். என் கர்த்தர் மறப்பாரோ, என்னை நிச்சயமாய் மீட்பார் என்று தன்னுடைய போராட்டமான சூழ்நிலைகளின் மத்தியில் தம்மை உண்டாக்கி ஆசிர்வதித்த கர்த்தரை விட்டு கொடுக்காது பேசியதை பார்க்கின்றோம். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல போராட்டங்களை குடும்பத்தில், பணியிடங்களில் சந்தித்து வருகிற சூழ்நிலைகளை கண்டு சோர்ந்து போகாமல் இயேசு சிலுவையில் உங்களுக்காய் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை சுமந்து கொண்டவர், ஜெயம் எடுத்தவர் என்று நீங்கள் விட்டு கொடுக்காமல் விசுவாசித்து உங்கள் சூழ்நிலைகளின் மேல் பேசுவீர்களானால் துஷ்டனை சங்கரித்து ஜெயம் பெறுவீர்கள். இரண்டாவதாக விருப்பத்தோடு ஜெபிப்போம். யோபுவின் புஸ்தகம் பதிமூன்று பத்தொன்பதாவது அதிகாரத்தில் யோபு தன்னுடைய சூழ்நிலையாகிய வியாதியின் மத்தியிலும் வெறுமை மத்தியிலும் அவன் பேசுகிறான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் மேல் விருப்பமாய் பேசுகிறதை பார்க்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் அநேக சரீர பலவீனத்திலும் வியாதியின் மத்தியிலும் கடந்து போய்கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாய் உலகத்தாரும் மருத்துவர்களும் மருத்துவங்களும் பேசலாம். அவைகளின் மத்தியில் கவலைகளோடு கலக்கத்தோடு இருப்பீர்களானால் இயேசு உங்களுக்காய் சிலுவையில் தம் சரீரத்தை ஒப்பு கொடுத்ததை, பிற்கப்பட்டதை விசுவாசியுங்கள். அவரின் தழும்புகளால் நீங்கள் பூரண சுகத்தை பெற்றுவிட்டோம் என்று அவர் மேல் விருப்பமாய் பேசும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது சத்துரு வெட்கப்படுவான், விலகிடுவான். சங்கரிக்கப்பட்ட சத்துரு இனி உங்கள் வழிகளில் வருவதில்லை. பூரண ஆரோக்கியம் உண்டாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மூன்றாவதாக விசுவாசித்து ஜெபிப்போம். யோபு தன் சூழ்நிலைகளில் அநேகரின் அவிவிசுவாச வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்காமல், தான் கடந்து போகிற சூழ்நிலையை பெரிதாய் எண்ணாமல், அவன் கர்த்தர் மேல் உள்ள விசுவாசத்தை உறுதிப்படுத்தினவனாய் இருதயத்தின் நிறைவே வாய் பேசும் என்ற சொல்லின்படியாய் அவன் சொல்லுகிறான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்றும், என் தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று விசுவாச வார்த்தைகளை பேசி சத்துருவை ஜெயிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகளில் விட்டு கொடுக்காமலும் விருப்பத்துடனும் விசுவாசித்தும் ஜெபிக்கும் பொழுது எல்லாவற்றிலும் இரட்டத்தனையான ஆசிர்வாதங்களை, சுகத்தை, சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் பல கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில் கடந்து போய்கொண்டு கவலையோடு விடுதலை வேண்டி காணப்படுவீர்களானால், உங்களின் சூழ்நிலைக்குரிய சத்துருவை சங்கரித்த இயேசுவை விசுவாசியுங்கள், ஒப்புக்கொடுங்கள், ஜெயம் பெற்று ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.